பெரும்பாலான பெண்கள் காமனாக ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்னென்னா irregular periods. இப்போ வந்து லேடிஸ் வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு செக்கப்புக்காக ஒரு gynecologist ட்டை போகிறாங்க, இல்லை வேறு ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ்க்காக போகிறாங்க. போகிறப்ப அவங்க ஃபஸ்ட்டு கேட்குற கொஸ்டின்ஸ் வந்து உங்கள் பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கா இல்லை இர்ரெகுலராக இருக்கான்னு கேட்பாங்க. ஸோ அதை முதல்ல நம்ம ரெகுலர்னா எப்படி, இர்ரெகுலர்னா எப்படிங்கிறத டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்மளோட பீரியட்ஸ் வந்து பார்த்தோன்னா அது மூணு விஷயத்தை சார்ந்திருக்கு. அதாவது டைமிங், எவ்வளோ டேஸ்க்கு ஒன்ஸ், அந்த ஃப்ரீக்வன்சி எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அந்த ஃப்ளோவோட லென்த் எப்படி இருக்குது, அந்த ஃப்ளோ எப்படி இருக்குது. இந்த மூணு ஃபேக்டரை பொறுத்து தான் வந்து நம்மளோட பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இல்லை இர்ரெகுலராக அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸிஃபை பண்ண முடியும். இப்போ நார்மலாக லேடிஸில் ஆவரேஜாக 28 டேஸ் ஒன்ஸ் வந்து பீரியட்ஸ் வரும். இது வந்து ரெகுலர். இதுவே வந்து ரொம்ப 21 டேஸ்க்கும் கம்மியாகவோ இல்லை ஒரு 35 டேஸ்க்கும் அதிகமாகவோ டைம் எடுத்துருச்சு, இல்லை அதாவது 21 டேஸ்க்குள்ளேயே பீரியட்ஸ் வந்துடுது, இல்லை மோர் தென் 35 டேஸ் ஆகுது நெக்ஸ்ட் பீரியட்ஸ் வரதுக்குன்னா அது வந்து இர்ரெகுலர். நெக்ஸ்ட் வந்து அந்த லென்த் ஆஃப் the flow பார்த்தோன்னா இப்போ ப்ளீடிங் நார்மலாக வந்து ஒரு 4லேருந்து 7 டேஸ் வரைக்கும் இருக்கலாம். இதுவே ரொம்ப அதிகப்படியாக மோர் தென் 9 டேஸ் ப்ளீடிங் இருந்துகிட்டே இருந்தாலோ இல்லை ரொம்ப ஒரு 1 ஆர் 2 டேஸ் தான் ப்ளீடிங் இருந்ததுனாலும் அது வந்து இர்ரெகுலர் சைக்கிளில் வரும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளோ வந்து நார்மலாக வந்து லேடிஸ்க்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு அவங்க ஒரு 2 to 3 bats வந்து சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு ஃப்ளோ இருக்கும். இதுவே வந்து ரொம்ப அதிகப்படியாக ஒரு 1 ஹவர் ஒன்ஸ் வந்து பேட் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்குது, இல்லை ரொம்ப ஹெவி ப்ளீடிங், அதில் நிறைய கிளாட்ஸ் மாதிரி பாஸ் பண்ணுறாங்க, ஸோ இந்த மாதிரி இருக்குது. இல்லைனா ரொம்ப ஃப்ளோ வந்து ரொம்பவே கம்மி, சும்மா ஸ்பாட்டிங் மட்டும்தான் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அது வந்து இர்ரெகுலர் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவோம்.